VALLALAR வந்து சாதாரண ஒரு ஞானியோ சாதாரண ஒரு மகான்களை போன்ற எத்தனையோ சித்தர்களை, மகான்களை, துறவிகளை இந்த உலகம் கண்டிருக்கின்றது. அவர்களை போன்று அல்ல VALLALAR. அதை முதலில் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை இந்த உலகத்திலே வாழ்ந்து மறைந்த மகான்களும் தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ளவும் தான் ஒரு அந்த வீடு பெற்றை அந்த மோட்சத்தை எதை அடைய வேண்டும் என்று நினைத்தார்களோ அதை நோக்கி அவர்கள் பயணப்பட்டார்களே அன்றி இந்த உலக மக்களை அந்த வழிக்கு கொண்டு செல்வதற்கு யாரும் முயற்சித்ததாக எனக்கு தெரியவில்லை. மிஞ்சி போனால் அந்த மகான்கள் கூட இருக்க சீடர்கள் ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ இருந்து அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ரகசியத்தை சொல்லி கொடுத்தாங்க. இப்படி வாழ்ந்தால் இப்படி வீடு பெற்று அடைய முடியும், இப்படி வாழ்ந்தால் அந்த மோட்சத்தை அடைய முடியும் அப்படின்னு அந்த கூட இருந்த சீடர்களுக்கு மட்டும்தான் அவங்க சொல்லிட்டு போனாங்க. ஆனால் உலகத்திலேயே முதன் முறையாக உலக மக்கள் அனைவருக்கும் அந்த ரகசியத்தை வெளிப்படையாக சொல்லியவர் வள்ளல் பெருமான் மட்டுமே என்பதை நாம் இந்த நேரத்திலே நினைவு கூற கடமைப்பட்டுள்ளோம். எல்லாரும் எடுத்துங்கடா, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் சொல்லிட்டு போட்டு உடைச்சிட்டார் VALLALAR. அவர் எழுதின அந்த உரைநடை பகுதியும் சரி, ஆறு திருமுறை பகுதியும் திருமுறையிலும் சரி, நீங்கள் படித்து அதன்படி வாழ்ந்தால் போதும், எல்லாரும் மரணமில்லா பெருவாழ்வு அடைய முடியும். உலகத்தில் யாரு சொன்னது ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னு யாருமே சொல்லலை. நீ சாமி கும்பிடு, அபிஷேகம் பண்ணு, கோயிலுக்கு போ, இப்படி தான் நம்ம மூதாதையர்லேருந்து எல்லாரும் நம்மளை ஊக்கப்படுத்தினாங்களே கண்டா, நீ கோயிலுக்கு போக வேணாம், சாமி கும்பிட வேணாம், அதெல்லாம் முதல் நிலை. அதை தாண்டி வா, நீ எல்கேஜியில் இருக்காத, மேலே மேலே வா, பிஹெச்டி வாங்குன்னு சொல்லி இப்போ நம்மளை முதல் முதல்ல கூப்பிட்டவர் யாருன்னா வள்ளல் பெருமான் தான். மேலே வா, யார் சொல்லுவா நம்மளை? மிஞ்சி போனால் கண்டக்டர் சொல்லுவார், முன்னாடி போ முன்னாடி போன்னு. அந்த மாதிரி நம்மளை முன்னாடி போ மேலே போன்னு சொல்கிறதுக்கு யாரும் ஆள் கிடையாது. அதிகபட்சம் நம்ம அப்பா அம்மா சொல்லுவாங்க, வாப்பா இதை படிப்பா, நீ இந்த நிலைக்கு வரலாம், இதை படிச்சேன்னா நீ பெரிய வேலை கிடைக்கும், இதை இந்த படிப்பை படிச்சேன்னா நீ சம்பாதிக்கலாம் அப்படின்னு அதிகபட்சம் நம்ம மேலே அக்கறை உள்ளவங்க அப்பா அம்மா மட்டும்தான். அவங்க தான் நம்மளை சொல்லுவாங்க மேலுக்கு வான்னு. ஆனால் அதே தாயுமாய் தந்தையுமாய் நின்று நம்ம மேலே நீங்கள் மேலே மேலே ஏறணும், இந்த இயல்பான இந்த வாழ்க்கையை விட்டு மேல்நிலைக்கு வர வேண்டும் என்று சொன்னவர் வள்ளல் பெருமான் மட்டும்தான். அவர் மாதிரி ஒரு புரட்சி துறவி உலகம் இதுவரை கண்டதில்லை என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா உலகத்திலேயே வந்து காவி காவி காவின்னு காவிக்குள்ளே இருந்தவங்களை முதல் முதலில் வெள்ளாடைக்கு மாற்றியவர் VALLALAR தான்.
அந்த வெள்ளை வேஷ்டி வெள்ளை துண்டை போட்டுட்டு வெள்ளாடைக்குள் இருந்து அவருடைய ஆடை மட்டும் வெள்ளை இல்லை, தன்னுடைய மனசையும் வெண்மையாக வைத்து கொண்டார். அந்த பாதையை நமக்கும் அவர் காட்டி உண்டார். இன்னைக்கு ஐயா சொன்னார், நான் வெள்ளை பேண்ட்டு வெள்ளை சட்டை போட்டு போனால் அரசு அலுவலகத்துக்கு போனால் ஒரு அரசு அதிகாரி நினச்சிப்பாங்க, இது ஒரு வெளியே உட்கார்ந்து அலுவலக பியூன் நினச்சிப்பாங்க இப்படின்னு ஒரு சொன்னார். நான் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுட்டு ஒரு நாள் நம்ம சங்க நிகழ்ச்சி கிளம்பிட்டு பூ வாங்க போனால், என்னங்க சர்ச்சுக்கு போகிறீங்களான்னு கேட்டார் ஒருத்தர். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, சர்ச்சுக்கு போகிறவங்க மட்டும்தான் வெள்ளை ஒயிட் அண்ட் ஒயிட் போடுவாங்கல்ல, அந்த அளவுக்கு மக்கள் மனதில் வந்து பதிய வச்சுருக்காங்க. அதை நம்ம மாற்றி பதிய வைக்கணும். ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுன்னு கிளம்புனா சர்ச்சுக்கு போறியான்னு கேட்குற பழக்கம் நான் தவறுன்னு சொல்ல வரல. அதுக்கு காரணம் அந்த கிறிஸ்துவ நண்பர்கள் அப்படி ஒரு ஒரு ஒழுக்கத்தை உருவாக்கியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை கையில் பாருங்கள், பைபிள் கம்பல்சரி இருக்கும். நம்ம எத்தனை பேர் கையில் அருட்பா இருக்குது? ஐயா கையில் வச்சுன்னு இருக்காரு. ஸோ நம்ம எங்கே போனாலும் கையில் அருட்பாவும் அந்த வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டு, இல்லை பெண்களாக இருந்தால் வெள்ளை புடவை இல்லை வெள்ளை சுடிதார், இந்த மாதிரி அந்த ஒரு ஆடை ஒழுக்கம். அப்புறம் கையில் அருட்பா. என்ன ஒருத்தர் கேட்டார், இதே தான் கேட்டார், மற்றவங்களும் வெள்ளை சட்டை போட்டுருக்காங்க வெள்ளை பேண்ட்டு போட்டுருக்காங்க, நீங்களும் வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டு போட்டுருங்க, நீங்கள் சன்மார்க்கின்றதுக்கு என்ன அடையாளம்னு கேட்டார். சரிதாங்க, தப்பு தான், மன்னிச்சிருங்க. அப்போ நீங்கள் சராசரி மனுஷனை போல் வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை பண்ணால் உங்களை எப்படி சன்மார்க்கின்னு சொல், முதல்ல நீங்கள் சன்மார்க்கின்றதை தோற்றத்தில் காமிக்கணும். ஒரு தலை ஐயா ஐயாலாம் கட்டிருக்காங்க, ஐயா தொப்பி போட்டிருக்காரு திருமாவளவன் ஐயா, நம்ம அரசு வழி ஐயா துண்டு கட்டிருக்காரு. பெருமான் சொன்னது அந்த சுத்த உஷ்ணம் வந்து வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு தலையில் கட்ட சொல்கிறாரு. இந்த சுத்த உஷ்ணத்தை பெறுவதற்காக அந்த காலத்தில் ஞானிகள் முனிவர்கள்லாம் காட்டுக்கு போய் தவம் செஞ்சாங்க. ஆனால் நமக்குள்ள அந்த சுத்த உஷ்ணத்தை வந்து மிகைப்படுத்துறதுக்கு பெருமான் அரு அழகான ஒரு அகவல் கொடுத்துருக்காரு. அந்த அகவலை படிக்க படிக்க உங்களுக்குள்ள அந்த சுத்த உஷ்ணம் உருவாகும். ஆகவே அப்படிப்பட்ட அந்த சுத்த உஷ்ணம் நம்ம சிரசில் மூன்று இடத்துல போகுதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு இடம் தலை. அந்த தலை வழியாக அந்த சுத்த உஷ்ணம் வெளியேறக்கூடாது என்பதற்காகத்தான் தலையிலே வந்து தலையை வெள்ளை துணியால் மூடி வைக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொல் சொல்கின்றார்கள். ஆகவே இதெல்லாம் ஒரு அடையாளம். நீ சன்மார்க்கி என்பதற்கு புறத்தோற்ற அடையாளங்கள் வெள்ளை ஆடை உடுத்துவது, தலையில துணி கட்டுவது. இன்னும் கேட்டால் ஐயா உத்தமனபுத்திர ஐயா பேட்சி எப்பவுமே குத்தின்னு இருப்பார். நானும் எல்லா கூட்டத்துலையும் பார்த்துருக்கேன், பேட்சி குத்தின்னு வருவேன். அது மாதிரி எல்லாமே நம்ம பேட்சி குத்தணும், பிரகடனப்படுத்துங்க. நீ யாருன்றதை இந்த உலகத்துக்கு உறக்க சொல்லு, நான் ஒரு சன்மார்க்கின்றதை சொல்லு. நீ அந்த ஆடையாலும் சரி, ஒழுக்கன்றது கண்டிப்பாக சன்மார்க்க ஒழுக்கம் அது யாருக்கும் தெரிய போகிறதில்ல, அப்புறம் நம்ம கடைபிடிக்கிறோம். முதல்ல நீ தெரியப்படுத்து, பேட்சி கொடுத்து தலையில் துணி கட்டு, வெள்ளை உடை போடு. ஸோ சன்மார்க்கன்றதை மற்றவங்களிருந்து நீ வேறுபட்டு உன்னை நீ காண்பித்து கொள்ள வேண்டும். அதற்கு இதை இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் நீ இப்போ ஒழுக்கத்துக்கு கொண்டு வரும்போது சன்மார்க்கம் தெரியும். அதுக்கப்புறம் நம்ம ஜீவகாருண்யம் பண்ணுறது எல்லாம் செய்கிறோம். ஸோ ஆகவே முதல்ல வந்து எப்படி வள்ளல் பெருமான் தனியாக தெரிஞ்சாரோ, மற்றவங்களை விட்டு தனிப்பட்டு ஒரு ஒரு புரட்சி துறையாக தெரிஞ்சாரோ, நம்ம இப்போ பெரிய புரட்சியெல்லாம் பண்ண முடியாது. மெல்ல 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 புரட்சி பண்ணுவோம். இப்போதைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே புரட்சி, மற்ற மக்களிடந்து நம்மை வேறுபடுத்தி நான் ஒரு சன்மார்க்கி என்பதை தோற்றத்தில் முதல்ல காமிப்போம். அப்புறம் படிப்படியாக ஒழுக்கத்தில் கொண்டு வருவோம். அதுக்கப்புறம் இது எல்லாத்தோட முக்கியமானது, நம்மளால் முடிந்த அளவுக்கு ஒரு நான்கு பேரையாவது நம்முடைய வாழ்நாளில் சன்மார்க்கியாக நாம் மாற்ற கடமைப்பட்டுள்ளோம். ஒரு நாள் என்னுடைய கனவுல ஒரு முதியவர் ஒரு வெள்ளை வேட்டி ஒரு வெள்ளை துணி மேலே போட்டுன்னு வராரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வள்ளல் பெருமான் தான் நான் முடிவு பண்ணிட்டேன். வராரு, வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் சாப்பாடு போடுறீங்க, ஜீவகாருண்யம் பண்ணுறீங்க, கூட்டம் போடுறீங்க, பேசுகிறீங்க, வள்ளல் பெருமானை பற்றி எழுதுறீங்க, எழுத தெரிஞ்சவங்க எழுதுறாங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் நீ எத்தனை பேரை சன்மார்க்கியாக மாற்றின? இந்த உலகத்துக்கு சன்மார்க்கத்தை கொண்டு போனியா? சுற்றி சுற்றி நம்ம இந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே சன்மார்க்கிங்க தான். இன்றைக்கி இந்த கூட்டத்தில் இருபத்தஞ்சி முப்பது பேர் இருக்குன்னா எல்லாருமே சன்மார்க்கத்தில் தான் இருக்கும். உங்ககிட்டே பேசி பேசி என்ன பிரயோஜனம்? வெளி உலகத்துக்கு போங்க, சன்மார்க்கம்னா என்னன்னு தெரியாதவங்ககிட்ட சன்மார்க்கத்தை சொல்லுங்க. வள்ளலார் யாருக்கு தெரியாதோ அவங்ககிட்ட வள்ளலார் பற்றி எடுத்து சொல்லுங்க. ஆகவே நம்முடைய முதல் கடமை நம்மை சன்மார்க்கியாக மாற்றிக்கொள்வது அல்ல, நாம் மரணமில்லா பெருவாழ்வு பெருவ நோக்கத்தை கொள்வது அல்ல. நம்முடைய முதல் கடமை பாமர மக்களுக்கும் சன்மார்க்கத்தை கொண்டு செல்வது. ஆகவே நாம் வந்து ஜீவகாருண்யம் பண்ணுறது, வள்ளலார் நூல்களை படிக்கிறது, நம்ம நம்மை கடை தேற்றிக் கொள்வதற்காக நாம் முன்னேறுவது ஒரு சன்மார்க்கிக்கு அழகா. வள்ளல் பெருமான் அப்படி நினச்சிருந்தாருன்னா அவர் மட்டுமே மரணமில்லா பெருவாழ்வு அடைஞ்சு என்ன அவள் தான், அவர் ஒருத்தர் தான் இருந்திருப்பார். ஆனால் அவர் என்ன நினைச்சாரு? யான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம் சொல்லிட்டு எல்லாருக்கும் அதை எடுத்து சொன்னார். அவர் இருக்கும்போது வாய் வழியாக சொன்னார். தனக்கு பின்னாடியும் இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆறு திருமுறைகளை வகுத்து அழகாக நமக்கு எடுத்து சொல்லி இன்னைக்கு அதை வச்சு தான் நமக்கு வண்டி ஓட்டுன்னு இருக்கும். நம்மளுக்கு என்ன தெரியும்? பெருமானுடைய ப பாடல்களை வச்சு அவருடைய வாழ்ந்த கேட்ட அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம கேட்டதை வச்சு இன்னைக்கு வண்டி ஓட்டுன்னு இருக்கோன்னா, இதை இந்த வண்டியை தெருவில் போய் ஓட்டுங்க. வீட்டுக்குள்ளேயே ஐயா சொன்ன வீட்டுக்குள்ளேயே ஓட்டினா செக்கு மாடு ஓட்டுற மாதிரி தான். எப்படி இந்த செக்கு மாடு வந்து சுற்றி சுற்றி அங்கே தான் வரும், அது மாதிரி நம்ம செக்கு மாடு தான் ஓட்டின்னு இருக்கோம். ஆகவே நாளைக்கு தெருமுனை கூட்டம் இருக்குது ராயபுரத்து ராயபுரத்தில் நம்முடைய ரவீந்திரன் ஐயா ஏற்பாடு செஞ்சுருக்காரு. ஆகவே ஏற்கனவே கூட நம்ம சென்ற மாத கூட்டத்தில் பேசியிருக்கோம், இது மாதிரி தெருமுனை கூட்டம் எல்லா பகுதியிலும் நம்ம நடத்தணும், எத்தனை வார்டு இருக்கோ அத்தனை வார்டுலையும் நம்ம நடத்தணும்னு சொல்லிட்டு ஐயா தலைவர் தலை தலைமையில் போன கூட்டத்தில் நம்ம பேசணும். இதை நடைமுறைக்கு நாம் கொண்டு வர வேண்டும். அதன் முதல் துவக்கமாக நாளைக்கு அந்த தெருமுனை கூட்டம் நடக்கின்றது. ஆகவே அந்த ஒரு முதியவர் வந்து எனக்கு கனவில் சொன்னது இது இதுதான்.
சன்மார்க்கத்தை நீ எத்தனை பேருக்கு நீ சொல்கிற, நீ சன்மார்க்கி ஆகிறது முக்கியம் இல்லை, அதை விட பெரிய விஷயம் அடுத்தவங்களை சன்மார்க்கத்துக்கு கொண்டு வா. வள்ளல் பெருமான் கருத்துக்களை எல்லாருக்கும் எடுத்து போய் பரப்பு. இப்போ கிறிஸ்துவ நண்பர்களை பார்த்தீங்கன்னா, நான் தவறாக சொல்லலை, அவங்களோட அந்த பிரச்சார உக்தியை வந்து நான் மதிக்கிறேன். யாரை பார்த்தாலும் நேற்று கூட பாருங்கள், ஒரு சின்ன பிட் நோட்டீஸ் ஒரு தெரு முனையில் நின்று போகிறவங்கள கொடுத்துட்டே இருக்காரு. இன்னும் கொஞ்சம் வசதி உள்ளவங்க ஒரு சின்ன புக்காக போட்டு போகிற ரயில்வே ஸ்டேஷனு, பேருந்து நிலையம், இப்படி பல இடத்துல நின்று கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க அதுக்காக வெக்கப்படலை, அதை ஒரு கொள்கையாக நினச்சி செஞ்சுன்னு இருக்காங்க. நம்மளும் அது மாதிரி கையில் வச்சுப்போம், இல்லை ச சங்கத்தின் சார்பாக அடிப்போம். ஒரு பத்தாயிரம் காப்பி, ஒரு லட்சம் காப்பி, பத்து லட்சம் காப்பி அடிப்போம். எல்லார்ட்டும் கொடுத்து நம்ம இதுக்குன்னு தெருவில் நின்று கூட கொடுக்கலாம் இல்லையா? நம்மளால் முடிஞ்சது எங்கெல்லாம் போகிறோமோ வரோமோ, போகும்போது வரும்போது சன்மார்க்கத்தை அப்பாற்பட்ட நண்பர்கள்கிட்ட நாம் இதை கொடுப்போம், வளர்ப்போம். பெருமானுடைய கருத்துக்களை எடுத்து சொல்லுவோம், பெருமானை பற்றி எடுத்து சொல்லுவோம். இப்படி ஒருத்தர் வாழ்ந்தாரு, வாழ்ந்து கொண்டிருக்கின்றாரு, இன்றைக்கும் தோன்றா துணையாக இருந்து கொண்டிருக்கின்றாரு. அவர் ஒருத்தர் தான் உலகத்தில் இந்த உலக வாழ்க்கையிலிருந்து இந்த பிறப்பு இறப்பு இல்லை இந்த இந்த சக்கரத்திலிருந்து விடுபட்டு வருவதற்கு ஒரு வழியை சொல்லி இருக்கிறார் என்றதை உரக்க சொல்லுவோம். நம்ம பேசிட்டு வந்துட்டா மறந்துடுவாங்க. இப்போ இந்த கூட்டத்தில் ஐயா பேசினாரு, எல்லாரும் பேசுகிறாங்க. அதிகபட்சம் இன்னைக்கு மாலை வரைக்கும் நம்ம நினைவில் இருக்கும், ஒரு சில வார்த்தைகள் நினைவில் இருக்கும். எத்தனை பேர் எத்தனை மேடையில் எத்தனை மணி நேரம் பேசினாலும் சத்தியமாக எல்லாமே நம்ம ஞாபகம் இருக்காது. இதுதான் நடைமுறை. ஏதோ ஒரு சில வார்த்தைகள் தான் மனசில் நிற்கும். நான் பேசினாலும் சரி, யார் பேசினாலும் சரி. ஆகவே அச்சடிச்சு கொடுப்போம். அவன் அப்போ படிக்கலாம், வீட்டில் போய் படிக்கலாம், ஏதோ ஒரு நேரத்தில் போகலாம், எடுத்து படிக்கலாம். ஜீவகாரணமே மோட்சத்தின் திறவுகோல் சொன்ன ஒரு VALLALAR. உலகத்தில் யாருமே சாப்பாடு போடுறத முக்கியத்துவம் சொல்லி சொல்லதே கிடையாது. ஆகவே இதெல்லாம் சொன்னவர் பல புரட்சி பண்ணியிருக்காரு. பெண்கள் பெண் கல்வியே முக்கியத்துவம் கொடுத்து பேசினவர் VALLALAR. முதல் முதல் திருக்குறள் வகுப்படுத்தவர் VALLALAR பெருமான் தான். ஆகவே நாம் சன்மார்க்கியாக மாறுவதை விட அடுத்தவங்களை நம் வாழ்நாளுக்குள் குறைஞ்சபட்சம் நான்கு பேரையாவது நாம் சன்மார்க்கியாக மாற்றிவிட்டோம் என்றால் நீங்கள் மரணமில்லா பெருவாழ்வு அடைந்ததற்கு சமம். ஆகவே இதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு அவரோட மடத்தில் ஒரு நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு பல ஆயிரம் மக்கள் வருவாங்க சொல்லிட்டு இனிப்பு லட்டு செஞ்சு நிறைய ஒரு பெரிய தட்டில் செஞ்சு வைக்கிறாங்க. இரவே செஞ்சிட்டாங்க, முதல் நாள் இரவே செஞ்சிட்டாங்க. மறுநாள் வரவங்களுக்கு அந்த இனிப்பை கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான லட்டு செஞ்சு வச்சுட்டாங்க. அதை பாதுகாக்கணும். லட்டு செய்கிறத விட அதை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். உடனே ஐயா இவர் பரமஹம்சர்கிட்ட போய் கேட்குறாங்க, இதை எப்படி பாதுகாக்கலாம்னு கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, அந்த லட்டை ஒரு பெரிய பாத்திரத்தில் தட்டில் வைங்க, அதை கொஞ்சம் இடைவெளி விட்டு அந்த லட்டை சுற்றி ச சர்க்கரையால் ஒரு பெரிய வட்டத்தை போடுங்க, லட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது, எந்த எறும்பும் லட்டை ஒன்றும் பண்ணாது அப்படின்றாரு. அதே மாதிரி வச்சுட்டு காலையில் எழுந்து பார்க்குறாங்க, வந்த எறும்பெல்லாம் சர்க்கரையோடு நின்று போச்சு.
ஒரு எறும்பு கூட லட்டுக்கு போகல. ஸோ நம்மளும் இன்னைக்கு அப்படி தான் வாழ்ந்துன்னு இருக்கோம். இந்த உலகியல் என்ற சர்க்கரையில் அதுவே இன்பம், அதுவே பேரின்பம் சொல்லிட்டு அந்த சர்க்கரையோடு நம்மளோட வாழ்வு முடிந்து போய்விடுகின்றது. அந்த லட்டு என்ற மரணமில்லா பெருவாழ்வை நாம் அடைய முடியாமல் இருக்கின்றோம். ஆகவே எறும்புகளாகிய நாம் அந்த சிற்றின்பம் என்ற சர்க்கரையை விட பேரின்பம் என்ற அந்த லட்டு உள்ளே இருக்குது என்பதை மனதில் கொண்டு அடைவோம் என்பதை, அந்த மரணமில்லா பெரு அடைவோம். அதற்கு முன்பு இந்த சன்மார்க்கத்தை உலகமெங்கும் பரப்புவோம். பாமர மக்களிடத்திலே இந்த சன்மார்க்கத்தை கொண்டு செல்வோம். இதை ஒரு அஹ், பிரமாணமாக இன்றைய தினம் நாம் ஏற்றுக்கொண்டு இதை தொடர்ந்து நாம் செயல்படுத்துவோம் என்ற முடிவை இங்கே எடுத்து நாம் செயல்படுவோம். சன்மார்க்கத்தை பரப்புவோம். வள்ளல் பெருமான் பேரை நாம் உரக்கச் சொல்லுவோம், அவர் கருத்துக்களை உரக்கச் சொல்லுவோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கும் இந்த அமைப்புக்கும் நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.